அன்பர்கள் அனைவருக்கும் அன்பான இனிய ஆன்மீக வணக்கங்களை தெரிவித்துக் கொள்கின்றேன். மெய்யன்பர்களே, சங்கம் வைத்து தமிழ் வளர்த்த பெருமை மிக்கது நம்முடைய மதுரை. அனல்வாதம் புனல்வாதம் மூலம் ஞானசம்பந்தரின் தமிழே உண்மையான தமிழ் என்று இந்த உலகத்துக்கு நிரூபித்த நகரமும் இந்த மதுரை மாநகரம்தான். இந்த மதுரை மாநகரத்துக்கு மருத மரங்கள் சூழ்ந்த மருதம் என்கின்ற பெயரும், அதே போல கடம்பவனம் என்கின்ற பெயரும், திரு ஆலவாய் என்கின்ற பெயரும், நான்மாட கூடல் என்கின்ற பெயரும், மீனாட்சி பட்டணம் என்கின்ற பெயரும், மல்லிகை நகர் என்கின்ற பெயரும், ஏன் தூங்கா நகரம் என்றும் கூட இந்த நகரத்தை அழைக்கிறார்கள். இந்த மதுரை மாநகரத்துக்கு எத்தனையோ பெயர்கள் இருந்தாலும் தூங்கா நகரம் என்கின்ற பெயர் எப்படி வந்தது என்பதை அறிந்து கொள்வதற்கு முன்னால் Rani Balamurugan யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் பட்டனை அமுக்குங்க. மெய்யன்பர்களே, மதுரை மாநகரம் தூங்கா நகரம். இரவினிலே எந்த நேரத்திலே வந்தாலும் சூடான இட்லியும் தோசையும் கிடைக்கும் என்பதனால் இதற்கு தூங்கா நகரம் என்ற பெயர் வரவில்லை. உலகத்திலே எந்த நாட்டிலும் இல்லாத அளவுக்கு இரவு எந்த நேரங்களிலும் எல்லா பொருள்களும் வாங்கக்கூடிய சிறப்பு இந்த நகரத்துக்கு இருந்தாலும் கூட அது தூங்கா நகரம் என்கின்ற பெயருக்கு அது காரணம் கிடையாது. பிறகு எது காரணம் என்று நினைத்தால், இந்த நகரத்தை ஆட்சி செய்யக்கூடிய, இந்த நகரத்திலே அருளாட்சி செய்யக்கூடிய அன்னை மீனாட்சியின் அருள் இருக்கின்றதே, அதுதான் தூங்கா நகரம் என்கின்ற பெயருக்கு காரணம். அதாவது நம்முடைய முன்னோர்கள் தீட்சைகளை மூன்று வகையாக பிரிப்பார்கள். ஒன்று ஸ்பர்ஷ தீட்சை. ஸ்பர்ஷ தீட்சை என்று சொன்னால் தொடுவதன் மூலம், அதாவது கோழியானது தன்னுடைய முட்டையின் மீது அடைகாக்கின்றது, அதன் மூலம் அந்த குஞ்சு பெருக்கின்றது, அதுதான் ஸ்பர்ஷ தீட்சை. தொடுவதன் மூலம் தீட்சை தருவது. கோழி எப்படி முட்டையிலே இருந்து குஞ்சை பொறிக்கின்றதோ அதே போல தீட்சை தருவது ஸ்பர்ஷ தீட்சை என்று சொல்லுவார்கள். அதே போல மானச தீட்சை என்று ஒன்றை சொல்லுவார்கள். அதாவது மனதிலே நினைத்தாலே போதும், தன்னுடைய குருவை மனதிலே நினைக்கின்ற பொழுது, இல்லை எங்கேயோ இருக்கக்கூடிய குருநாதர் தன்னுடைய மாணவனை நினைத்தாலே அவன் தீட்சை பெற்று விடுவான். அதுதான் மானச தீட்சை. இதற்கு எது எடுத்துக்காட்டு என்று சொன்னால், ஆமை கடலிலே எங்கேயோ முட்டையை இட்டு விட்டு செல்லும். ஆனால் தன்னுடைய மனதின் நினைப்பின் மூலம் அந்த முட்டைகளை குஞ்சு பொறிக்க வைக்கக்கூடிய ஆற்றல் அந்த மீனுக்கு உண்டு. அதுபோல மனசால் தீட்சை தருவது மானச தீட்சை. இன்னொரு தீட்சை இருக்கின்றது, அதுதான் நயன தீட்சை. நயன தீட்சை என்று சொன்னால் பார்வையின் மூலமே, ஒரு குருவினுடைய அருள் கடாட்சம், அருள் பார்வை மூலமே ஒரு சீடன் தீட்சை பெறுவது, ஞானம் பெறுவது, அதுதான் நயன தீட்சை என்று சொல்லுவார்கள். இதற்கு எடுத்துக்காட்டு மீனினை சொல்லுவார்கள். மீனானது தன்னுடைய முட்டையை தன்னுடைய பார்வையின் மூலமே அதை குஞ்சு பொரிக்க வைக்கும். தன்னுடைய பார்வையின் மூலமே தன்னுடைய குஞ்சினை எப்படி மீனானது பொரிக்க வைக்கின்றதோ அதே போல இந்த நகரத்திலே வீற்றிருந்து நம்மையெல்லாம் காக்கக்கூடிய அன்னையாக திகழக்கூடிய மீனாட்சி கண்ணயராமல் கண் தூங்காமல் எப்படி மீனானது விழித்திருந்து தன்னுடைய முட்டைகளை குஞ்சு பொரிக்க வைக்கின்றதோ அதே போல் அன்னை மீனாட்சியானவள் எப்பொழுதும் 24 மணி நேரமும் கண் துஞ்சாது தன்னுடைய பக்தர்களை காத்து வருகின்றாள். எனவே அந்த நயன தீட்சையின் மூலம் பக்தர்களுக்கு அருள் செய்து வருகின்றாள். எனவே தன்னுடைய பார்வையின் மூலம் 24 மணி நேரமும் கண்ணயராது தன்னுடைய பக்தர்களை காத்து வரக்கூடிய அன்னை மீனாட்சி ஆட்சி செய்யக்கூடிய இந்த மீனாட்சி பட்டினத்துக்கு தூங்கா நகரம் என்கின்ற பெயர் வந்ததற்கு காரணம் அன்னை மீனாட்சி தன்னுடைய பார்வையின் மூலம் எப்பொழுதும் தன்னுடைய பக்தர்களை காத்து கொண்டிருப்பார். அதனால்தான் இந்த நகரத்துக்கு தூங்கா நகரம் என்கின்ற பெயர் வந்தது. மதுரையின் சிறப்புகள் இன்னும் தொடரும். அன்னையின் அருள் அனைவருக்கும் இந்த சித்திரை திருவிழாவிலே கிடைக்க வேண்டும் என்று அன்போடு வேண்டிக் கொண்டு விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.